සේවයක්ද බලාපොරොත්තු වෙන්නේ රටට කරන්න?
ඇත්තටම දැන් අපේ රටේ ආර්ථිකය ගොඩක් වැඩිලා තියෙනවානේ. ඒක ගොඩ ගන්න එකනේ ලොකුම ප්‍රශ්නේ වෙන්නේ. ඉතින් ඒ වෙනුවෙන් තමයි අපි ඇත්තටම කටයුතු කරන්නේ. අපි යන්නම් පොඩි මීටින් එකක් තියෙනවා.
දැන් වැඩ බාර ගන්නවද කොහොමද?
නෑ, වැඩ බාර ගන්න නෑ. කියන්නම් එතකොට. හරි.
දැන් මොකද්ද ලැබුණු
வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு தேசமாக இலங்கை இப்பொழுது மாறிவிட்டது. கிட்டத்தட்ட கடந்த 2-3 ஆண்டுகளாக வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே அரசியல் ரீதியில் ஏதோ ஒரு பரபரப்பான சம்பவம் நிகழும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையும் அப்படியான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதத்துல திடீரென்று அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக அமைச்சர்களை மாத்திரமே கொண்டு இதுவரை ஓராண்டு காலமாக இயங்கி வந்த இந்த தேசிய மக்கள் சக்தியானது முதல் முறையாக பிரதி அமைச்சர்களுக்கும் 10 பேருக்கு பதவி வழங்கியிருக்கின்றது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா அதிகமான அமைச்சு பொறுப்புகளை மிக தன்னுடைய தலைமையில் சுமந்து கொண்டு நாட்டுக்காக சேவை செய்த பிமல் ரத்நாயக்குடைய 2 பதவிகள் இப்பொழுது பறிக்கப்பட்டிருக்கின்றது. பல விமர்சனங்கள், பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் இன்றைய நாளும் முடிவடைந்திருக்கின்றது. எனவே அப்படியான சர்ச்சைகள் என்ன, ஏன் முஸ்லிம்கள் காத்திருந்து அவர்கள் ஏமாந்தார்கள் அப்படின்ற விடயங்களை இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போகின்றோம். வாருங்கள், இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், காலை 9 மணிக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் தொலைக்காட்சிகள்ல வானொலிகள்ல போய் கொண்டிருக்கிறது.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අනුර කරුණාතිලක
குறிப்பாக அமைச்சரவையில் ஒரு மாற்றம் நிகழப் போகின்றது என்பதாக, அமைச்சரவையில் மாற்றம் நிகழும் என்பதாக நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அந்த விடயம் இன்றைய தினம் திடீரென்று நடக்கும் என்று யாருமே எதிர்பாரவில்லை. ஆனால் பாத்தீங்கன்னா அந்த 9:30க்கு அந்த மாற்றம் நிகழ்கின்றது. 3 அமைச்சு பொறுப்புகள் உட்பட 10 பிரதி அமைச்சர்களுக்கான பதவிகள் இன்றைய தினம் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE அவருடைய தலைமையில வந்து ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றத்தை யாருமே எதிர்பார்க்கல. குறிப்பா பாத்தீங்கன்னா பிமல் ரத்நாயக்க பாத்தீங்கன்னா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், சிவில் விமான சேவை, அதே நேரத்துல துறைமுகங்கள், கப்பல் துறைன்னு சொல்லி பல அமைச்சுகளை தன்வசம் வைத்திருந்தார்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී පියසිරි සුසිල්
ஆனால் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சானது அவரிடம் வந்து பறிக்கப்பட்டிருக்கின்றது, எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் சொல்லி பாத்தீங்களா இருந்தா, கடந்த காலங்கள்ல இலங்கை அரசாங்கத்தின் மீது, குறிப்பாக இந்த ANURAKUMARADISSANAYAKE தலைமையிலான அந்த அரசாங்கத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரிந்திருக்கும், இந்த அரசாங்கம் பதவியேற்ற அந்த ஆரம்ப காலகட்டத்துல கிட்டத்தட்ட வெளிநாடுகளிலிருந்து வருகை வந்திருந்த 323க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අනුපමිගේ ජයන්ත
அதிகமான சர்ச்சை, அதிகமான தேக்கங்கள், அதிகமான தாமதங்கள் என்று சொல்லி உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதிகமான பொருட்களுடைய விலைகள் வந்து அதிகரித்திருந்தன. எனவே இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நாட்டுக்கு அந்த காலகட்ட பகுதியில தான் இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன என்பதாக அதிகமாகவே எதிர்கட்சிகள் அங்கே முழங்கிக் கொண்டிருந்தார்கள் பாராளுமன்றத்துல. இப்பொழுது பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில், அதாவது ஜனவரி அந்த பிப்ரவரி மாத காலப்பகுதி, அதாவது மார்ச் வரைக்குமான அந்த காலப்பகுதியில வந்து துறைமுகங்கள் கப்பல் அமைச்சராக இருந்தவர் வந்து பிமல் ரத்நாயக்க அவர்கள். எனவே அவருடைய அந்த சந்தர்ப்பத்துல வந்து சரியாக வந்து மேனேஜ் பண்ணல, சரியாக வந்து வழி நடத்தல, அவரு வந்து அதை வந்து உண்மையாகவே வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தாம அப்படியே அவசர அவசரமாக நாட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී බණ්ඩාර සහය මැතිතුමා.
இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாட்டுக்குள்ள இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்தது என்பதாக அதிகமாக வந்து கொக்கரித்துக் கொண்டிருந்தார்கள் எதிர்கட்சியினர். எனவே இது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக, அதுல மிகப்பெரிய ஒரு இழுக்காக, மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிவிட்டதோ என்னவோ, இந்த பிமல் ரத்நாயக்க அவரிடமிருந்து அதாவது கப்பல் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு வந்து இன்றைய தினம் வந்து எடுக்கப்பட்டு வேறொரு அமைச்சருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனா பாத்தீங்கன்னா ஜெயந்த ஜெயவீர என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைச்சரானவர், பிரதி அமைச்சராக பதவியேற்றவர், தன்னுடைய அமைச்சு பொறுப்பை நான் ஏற்க மாட்டேன் என்பதாக ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து இன்று வந்து கூறியிருக்கிறாரு.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී එම්.එම්. මොහොමඩ් මුනීර් මැතිතුමා.
இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா திடீரென்று இந்த 13 பேர் மாத்திரம் வரவழைக்கப்பட்ட அவர்களுக்கு மாத்திரம் இந்த அமைச்சு பொறுப்பு திடீரென்று வழங்கப்பட்டதா, இல்லை சொன்னால் அவர்கள் எதிர்பார்த்த மாற்றத்துக்கு உட்பட்டு அவர்களுக்கான அமைச்சு பதவி வழங்கவில்லையா, இல்லை சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, தனக்கு தகுதிக்கேற்ற வகையில் இது வழங்கப்படவில்லையா என்பதாகத்தான் இப்பொழுது இந்த விடயங்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது பரபரப்பாக. அதே நேரத்துல பாத்தீங்களா இருந்தா இதுவரை காலமும் முஸ்லிம்களுடைய சார்பாக ஒரு முஸ்லிம் அமைச்சர் வந்து கேபினெட் வந்து யாருக்கும் வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குறை வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில் அதிகமாகவே வந்து காணப்பட்டது.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී එම්.එම්. ගුණසේකර මැතිතුමා.
குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழர்களை விட இந்த அரசாங்கத்துல அதிகமான முஸ்லிம் எம்பிக்கள் தான் காணப்படுகின்றார்கள், 20க்கும் மேற்பட்டவர்கள் வந்து காணப்படுகின்றார்கள். எனவே எங்களுக்கு ஒரு அமைச்சு பதவி வேண்டும் என்பதாக வந்து ஆரம்பத்திலே வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுடைய தற்காலிகமாக அவர்கள் சமாதானப்படுத்தும் முகமாகத்தான் பாத்தீங்கன்னா பிரதி சபாநாயகர் பதவி ரிஸ்வி சாலி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஒரு சில காலங்கள் அமைதியாக இருந்தது இந்த நிலைமை. ஆனால் இன்றைய தினம் இந்த அமைச்சு பதவி வழங்கப்பட்டதுதான் தாமதம்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී චන්ද්‍රික විජේමුනි මැතිතුමා.
மீண்டும் அவர்கள் வந்து அதிகமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து ஜனாதிபதி ஏமாற்றி விட்டார், இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அமைச்சு பதவி வழங்கியிருக்கலாம் என்பதாக வந்து மீண்டும் இந்த விடயம் பூதாகரமாக மாறியிருக்கின்றது. ஆயினும் பாத்தீங்கன்னா 2 பிரதி அமைச்சர் பதவிகள் மாத்திரம் வந்து இந்த முஸ்லிம்கள் சார்பில் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்படி பிரதி அமைச்சர் பதவிகள் 2 வந்து முஸ்லிம் தரப்புகளுக்கு வழங்கப்பட்ட அதே நேரத்துல சிங்களவர்கள் மத்தியில் அதிகமாக, அதாவது எங்க சகோதர மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியில பேசக்கூடிய விஷயம் வந்து இதுவரை காலமும் புத்த சாசன சமய கலாசார அமைச்சானது ஒரு சிங்களவர் தான் வைத்துக் கொண்டு வந்திருந்தார்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී චන්ද්‍රික සෙනරත් උදාරණ මැතිතුමා.
ஆனால் முதல் முறையாக ஒரு முஸ்லீமுக்கு வந்து வழங்கும் இப்பொழுது பாத்தீங்கன்னா முன்பெல்லாம் வந்து சமயத்துக்கு ஒரு அமைச்சர், இல்லைன்னா வந்து இஸ்லாமியத்துக்கு அமைச்சர், அதே நேரத்துல வந்து கிறிஸ்டினுக்கு ஒரு அமைச்சர், முஸ்லீமுக்கு ஒரு அமைச்சர், தமிழுக்கென்று தனித்தனியாக பௌத்தத்துக்கென்று ஒரு அமைச்சர் வந்து காணப்பட்டார். பிரதி அமைச்சர்கள் வழங்கப்பட்டிருந்தன. ஆனா கடந்த சில ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அமைச்சு தான் இந்த சமய விவகாரங்களுக்காக வழங்கப்படுகின்றது. ஆனா இன்றைய தினம் பாத்தீங்கன்னா பிரதி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது ஒரு இஸ்லாமியருக்கு. எனவே இது எப்படி அவருக்கு வழங்க முடியும் என்பதாக வந்து சமூக வலைத்தளங்கள் உட்பட பல இடங்கள்ல வந்து பேசிக்கொண்ட நேர காதுல கேட்கக்கூடிய வகையில வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී එච්.එම්. දිනිඳු ඥානකුමාර මැතිතුමා.
இதுவும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இன்றைய தினம் வந்து மாறியிருக்கின்றது. எனவே பாத்தீங்கன்னா ஜனாதிபதி தரப்பில் வந்து கூறும் பொழுது, அதாவது 2026ஆம் ஆண்டை வந்து சுபிட்சமான அது தன்னிறைவான அபிவிருத்தி நோக்கிய ஒரு ஆண்டாக கொண்டு செல்லணும், அதற்காக இந்த அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்தது என்பதாக வந்து கூறப்பட்டு வருகின்றது.
இந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா இந்த விடயங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாய் மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுவது போன்று சாணக்கியன் எம்பி வந்து அரசாங்கத்துக்கு வாழ்த்து கூறியிருக்கிறாரு.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෞශල්‍යා ආරියරත්න මැතිතුමිය.
பிமல் ரத்நாயக்கவர்கிட்ட இருந்து இந்த துறைமுகங்கள் விமான சேவை அமைச்சர் வந்து பறித்தது சரி, சந்தோஷம், சரியான விஷயத்தை வந்து செய்திருக்கிறார்கள் என்பதாக வந்து தன்னுடைய பங்குக்கும் ஒரு குண்டை தூக்கி வந்து போட்டிருக்கிறாரு. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாளது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இன்றைய நாள் முடிவடைந்திருக்கின்றது. இந்த காணொலியை வந்து இரவு 9 மணிக்கு உங்களுக்காக நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பல விடயங்களை கேட்டு ஆராய்ந்து பலருடைய கருத்துக்களை வந்து கேட்டதற்கு பிறகு. எனவே இந்த விடயம் கிட்டத்தட்ட நாளை சனிக்கிழமை, நாளை மறுதினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமைக்கு பிறகு மீண்டும் இந்த சர்ச்சை வந்து வெடிக்கப் போகின்றது.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මොහම්මද් ඉල්යාස් මොහම්මද් අර්කම්.
முதலாவது அமைச்சரவை கூடும் பொழுது பாராளுமன்றத்துல என்ன வகையில இது பூதாகரமான விடயமாக மாறுமா, இல்லை சார் சாதாரணமான ஒரு விடயமா சென்று விடுமா, இல்லை சார் நான் சொன்ன அந்த காரணங்கள் அடிப்படையில வந்து அது மீண்டும் அதிகமான சர்ச்சைகள் உட்படுத்தப்பட்டு இது மீண்டும் பிரச்சனையாக மாறுமா அப்படின்றத நான் பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். எது எப்படியோ இந்த அரசாங்கம் சிறப்பான பாதையில சென்று கொண்டிருக்கின்றது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆயினும் பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அதிகமான முடிவுகள் எடுக்கிறதை விட இந்த ஜேவிபி கட்சியினுடைய Dilwyn Silva அவர்கள் தான் அதிகமான நாட்டுக்கான முடிவுகளை வந்து ஜனாதிபதி இடத்திலிருந்து முடிவுகளை வந்து அறிவிக்கின்றார் என்பதாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களும் தன்னுடைய பங்குக்கு சில கருத்துக்களை வந்து கூறியிருக்கிறாரு.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී SPK John Nishantha ජයවීර මැතිතුමා.
இப்படியான விடயங்களுக்கு மத்தியில் இன்றைய நாள் வந்து முடிவந்திருக்கின்றது. பார்க்கலாம் தொடர்ச்சியாக இந்த விடயம் எந்த அளவிற்கு எடுத்து செல்லப்படும். அப்பொழுதும் உங்களோடு இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். எனவே மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் இதே போன்று சுவாரஸ்யமாக பல்வேறு விடயங்களோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
හරි. පොඩි එකක් දෙන්න. මොකද්ද ඔබතුමාට හම්බුනේ?
ආර්ථික සංවර්ධන. ආර්ථික සංවර්ධන නියෝජ්‍ය අමාත්‍ය.
ලොකු කර්තව්‍යයක් නේද?
ඔව්, ලොකු වැඩක් තියෙනවා ඇත්තටම රජයේ ආදායම කලින් තිබුණේ මන්ත්‍රී හිටියේ.
කලින් මොකද තිබ්බේ?
කලින් හිටියේ මන්ත්‍රී.
ආ, මන්ත්‍රී. මොකද මේ හදිස්සියෙම සංශෝධනයක් වුණේ?
හදිස්සියෙම සංශෝධනයක් නෙමෙයි. ඉතින් ජනාධිපතිතුමා හිතලා රටට වෙන්න ඕන දේ බලලා හරි දේ තමයි ඉතින් අර
ඔබතුමා මොන වගේ සේවයක්ද බලාපොරොත්තු වෙන්නේ රටට කරන්න?
ඇත්තටම දැන් අපේ රටේ ආර්ථිකය ගොඩක් වැඩිලා තියෙනවානේ. ඒක ගොඩ ගන්න එකනේ ලොකුම ප්‍රශ්නේ වෙන්නේ. ඉතින් ඒ වෙනුවෙන් තමයි අපි ඇත්තටම කටයුතු කරන්නේ. අපි යන්නම් පොඩි මීටින් එකක් තියෙනවා.
දැන් වැඩ බාර ගන්නවද කොහොමද?
නෑ, වැඩ බාර ගන්න නෑ. කියන්නම් එතකොට. හරි.
දැන් මොකද්ද ලැබුණු උපදෙස් ජනාධිපතිතුමාගෙන්?
නෑ, පළවෙනි උපදේශය දැන් රට වැටිලා තියෙන ආර්ථිකය ගොඩ ගන්න එකනේ අපේ කරන්න තියෙන පළවෙනිම කාරණේ. ඒ වෙනුවෙන් ඉතින් උපරිම ශක්තිය දීලා වැඩ කරන්න කියන එක තමයි ජනාධිපතිතුමා කිව්වේ.
දැන් බිමල් අමාත්‍යවරයාගෙන් වරාය මේ
වරාය හා ගුවන් සේවා අයින් කරලා තියෙනවා.
ඒ පිළිබඳව නම් එහෙම මම දන්නේ නෑ කියන්න. ඒක බලමු.
බලමු.
හරි, ආණ්ඩුව හොඳ ගමනක් යනවා.
ආණ්ඩුව යන ගමන මොකද?
ඇත්තටම හොඳ ගමනක්.
කියනවා වැඩක්ම නෑ කියලා.
නෑ, විපක්ෂය කිව්වට දැන් හැම ජාත්‍යන්තර ආයතන වලින් හැමතැනින්ම කියලා තියෙනවා නේද?
ඔව් නේ.